ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 190வது நாமாவளியாக ஓம் கோமலாங்காய நமஹ. முருகப்பெருமான அழகான மிருதுவான அவயங்களை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கோமல அப்படின்னா மிருதுவான, இனிய, மகிழ்ச்சி தருகிற, அழகான அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அங்கம்னா நம்மளோட சரீரம். அப்படி இறைவனுடைய சரீரம் எப்படி இருக்குது அப்படின்னா கோமல அங்கம், அதாவது மிருதுவான அழகான அவயங்களை உடையவர். கோமலம்னாலே தாமரையை குறிக்கும். அப்படி அந்த தாமரையானது ரொம்ப மிருதுவாக இருக்கக்கூடிய அழகாக இருக்கக்கூடிய புஷ்பம். அதனால தான் பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, பூக்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கிறது தாமரை பூ அப்படின்னு சொல்கிறது. அப்படி அந்த கோமலம்னாலே மிருதுவான அழகான அவயங்கள். முருகனே அழகன்னே அவருக்கு ஒரு நாமம். அப்படி மாறன் மன்மதனை விட கோடி மடங்கு பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கிறதால தான் அவருக்கு பேர் குமாரன்னே பேர் வந்தது. அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய அவயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அழகாக மிருதுவாக இருக்குமா. அப்போ அந்த ஞானிகள் தன்னுடைய ஞான கண்ணால் இந்த ஞானத்தின் ஸ்வரூபத்தால் உணர்ந்து இருக்கா முருகனுடைய அவயங்கள் அங்கங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதெல்லாம் ரசிச்சிருக்கா. அந்த புகழை தான் நமக்கு திருப்புகழாக அவ்வளோ பாடுறார். முருகனுடைய அழகை வர்ணித்து எழுதறிய அப்படின்னு சொல்கிறார். இறைவனுடைய அந்த வடிவம் எப்பேற்பட்டதுன்னா எழுதறிய வடிவம், ஒரு சித்திரத்தால் வடித்து கொடுத்துட முடியாது. அப்பேற்பட்ட அந்த வடிவம், அப்பேற்பட்ட அந்த அழகான மிருதுவான அவயங்களை உடையவராக இந்த நாமாவளி முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. ஓம் கோமலாங்காய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.